வணக்கம் உறவுகளே, கனடாவிலிருந்து Valamudan Valga குகன். இப்போ நான் வேலை முடிஞ்சு வீட்டை போய் கொண்டிருக்கிறேன். ராத்திரி 11 மணிக்கு துவங்கின மழை இன்னும் விட இல்லை, அப்படியே அடிச்சு ஊற்றி கொண்டே இருக்குது. பாருங்க, உங்களுக்கு ஒரு அதையும் காட்டுறேன்னு பாருங்க. உலகளாவிய ரீதியில் இந்த மழை பெய்வதாக வேறு வேறு நாடுகளில் இருந்து சொல்லியிருந்தார்கள். பாருங்க எப்படி மழை, ஹெவி மழை பெய்யுதுன்றக்கா பாருங்க. நான் 400இல் நோர்த்துலேருந்து சவுத்துக்கு வந்து 401. நான் போக வேண்டிய இது வந்து 401 ஈஸ்ட். பாருங்க, 401 வெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ சனம் வெயிட் பண்ணுதுன்ட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு. இப்போ நான் வந்து 401 ஈஸ்டில் போக போகிறேன். நான் கிழக்கு பாதியில், ரோட்டோட கிழக்கு பாதியில் தான் நான் எந்த வதிவிடம். பாருங்க, நான் 401 ஈஸ்டில் போகிறேன். இப்போ 400ல இருந்து வந்து 401 ஈஸ்ட்டுக்கு என்டர் பண்ணுறேன். இதில் 60 போட்டு கிடக்குது. இதில் நாங்கள் 60 விட்டுட்டு கூட வந்தோம்னா இங்கே இப்போ 101, 101இல் ஓடுறோம், 104இல் ஓடுறோன்ற மாதிரி இங்கே 991க்கு தான் கோல் பண்ண வேணும். பாருங்க, இங்கால இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும் 401க்குள்ள இவ்வளோ வாகனம். இப்போ 401க்கு என்டர் பண்ண போகிறேன். இப்போ இதில் என்டர் பண்ணின உடனே இதில் எக்ஸ்பிரஸ் வே ஒன்றும் வருது, கலெக்டர் ஒன்றும் வருது. Most of the people take collector. ரெண்டாம் அந்த ஒவ்வொரு எக்ஸிட்டும் எல்லா ரோட்டுக்கும் எக்ஸிட் இருக்குது கலெக்டரில். எக்ஸ்பிரஸில் வந்து குறிப்பிட்ட ரோடுகளுக்கு தான் இந்த கலெக்டருக்கு மாறி தான் இந்த வழியாக போகணும். இப்போ நான் போக வேண்டிய தூரம் வந்து இங்கேருந்து சரியாக 50 கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ண போகிறேன். அப்போ இப்போ நான் இதில் இறக்கின உடனேயே நான் அப்படியே நான் எக்ஸ்பிரஸுக்குள்ளே என்டர் பண்ணிடுவேன். இதில் இறங்கி நான் 401க்குள்ளே உள்ளே இறங்கின உடனே எக்ஸ்பிரஸுக்கு போகிறதுக்கான எக்ஸஸ் இருக்குது. அப்போ நான் டக்குன்னு உள்ளே போயிட்டேன்னா நான் போயிடுவேன். அங்காள பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் வெஸ்ட்டுக்கு போகிற க்ரௌட். இப்போ வந்து சரியான வேலை முடிஞ்சு வீட்டை போகிற நேரம் ஜனங்கள்.
அப்படியே இப்போ காலமாக நான் வேலைக்கு வரேங்கன்னா ஒரு 45 நிமிஷத்தில் வந்து சேர்ந்துடுவேன். இப்போ ஒரு இப்போ போய் சேர்றதுக்கு எப்படியும் ஒரு 1.5 மணி நேரம் எடுக்கும் எனக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் கனடாவில் இவ்வளவு வாகனங்கள். கனடாவின் பிரதானமாக ட்ரக்கிங் தான் இங்கே மெயின் இது. கனடாவுக்குள்ள இங்கே ஒன்டாரியோவில் ஹார்பர் இல்லை, ஹார்பர் கிடையாது, சின்ன இதுவெல்லாம் இருக்குது. கூட வான்கூவரில் தான் ஹார்பர் இருக்குது. வான்கூவர், நோவாஸ்கோஷியா, அங்கால பக்கம்தான் ஈஸ்டில் தான் பெரிய ஹார்பர். அப்போ அங்கே நின்று சாமான அங்கே இறக்கி போய் இங்கால ட்ரெயின், ட்ரக், அப்படியான போக்குவரத்து சாதனங்கள் மூலமாக தான் இங்கே சாமான்கள் இதன்றது கூட. பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி மழை பெய்யுதுன்ட்டு. சரி உறவுகளே, அப்படியே நான் வீட்டை அப்படியே நார்மலாக 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகிற இந்த பாதையில் இப்படி நாங்கள் ஒரு 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் போடக்கூடியதாக இருக்கும். நேரம் அதை விட குறைவாகவும் இருக்கும். இப்படியே உருண்டு உருண்டு போனால் தான் இவருங்க எனக்கு பின்னால் எவ்வளோ வாகனம், இந்த கண்ணாடிக்க பார்க்க தெரியும், பின்னால் எவ்வளோ வாகனம் வெயிட் பண்ணுறது. நான் அப்படியே நான் அந்த எக்ஸ்பிரஸுக்குள்ளே என்டர் பண்ணுறதை நான் காட்டிக்கொண்டு நான் பேசாங்க நான் இந்த இதை நிப்பாட்டுறேன். இந்த வீடியோவை நான் நிப்பாட்டுறேன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு இன்னொரு வீடியோ பதிவின் மூலம் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது Valamudan Valga குகன், கனடாவிலிருந்து.
இந்த வாகனம் வந்து 13 கியர் உள்ள வாகனம். ஸ்டிக் கியர்ன்றது இங்கே. அது விட்டபடி பெரிய வாகனங்கள் ஆட்டோமேட்டிக்கில் ஓடுறதும் இருக்குது. வேறுங்க இந்த அஞ்சு லைன் மாற போகிறேன். அதாவது நாலாவது லைனில் வந்தேன்னா மூன்றாவது லைனுக்குள்ளே போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்ஸ்பிரஸ் எக்ஸிட் எழுதி கிடக்கு. இப்போ மூன்றாவது லைனுக்குள்ளே வந்துட்டேன். நான் ரெண்டாவது லைனுக்கு போகணும். சில பேர் விட்டு தருவாங்க, சில பேர் விட்டு தர மாட்டாங்க. அவர் ஓடி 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 கொண்டே வருவாங்க. அதில் கவனம் தான். இந்த இப்போ ரெண்டாவது லேனுக்குள்ளே வந்துட்டேன். இப்போ நான் முதலாவது லேனுக்கு போகணும். இப்போ நான் முதலாவது லேனுக்குள்ளே வந்துட்டேன். இப்போ நான் இந்த முதலாவது லேனுக்குள்ளே ஓடிக்கொண்டு போகிறேன். அங்கால கரையால் போகிறதெல்லாம் கலெக்டர் லைனுக்கு போகிறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கிறோம். இந்த முதலாவது லேனும் ரெண்டாவது லேனும், ரெண்டாவது லேன் வந்து அரைவாசி கலெக்டருக்கு போவோம், அரைவாசி எக்ஸ்பிரஸ் லைனுக்கு போவோம். முதலாவது லேன் நேர் எக்ஸ்பிரஸுக்குள்ள போவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எக்ஸ்பிரஸ் லைனுக்கு உள்ளே போக போகிறேன் நான். இப்போ போய் என்டர் பண்ண போகிறேன் எக்ஸ்பிரஸ் லைனுக்குள்ள.